மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். அன்பார்ந்தவர்களே, ஜெபமாலை மாதத்தின் இரண்டாம் நாளாகிய இன்று அன்னை மரியாள் முத்தி பேர் பெற்ற ஆலன் ரோச் என்பவர் வழியாக ஜெபமாலை பக்தியை எவ்வாறு நிலைநாட்டினார் என்பதை பற்றி தான் இன்று சிந்திக்க உள்ளோம். புனித டொமினிக் என்பவரால் ஆரம்பிக்கப்பட்ட ஜெபமாலை பக்தி நூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு வீழ்ச்சி அடைந்தது. அவர்களுக்கு ஜெபமாலை பக்தியை எடுத்து கூறுவதற்கு ஆட்கள் இல்லாத காரணம் ஒரு புறம், மாறுபட்ட கருத்துகள் உள்ளே வந்தது இன்னொரு காரணமாக ஜெபமாலை பக்தி நாளடைவிலே குறைந்து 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 ஒரு காலகட்டங்களில் ஜெபமாலை என்பதே இல்லாத நிலை உருவாகியது. அந்த நிலையில்தான் ஐரோப்பா முழுவதும் ஒரு கொடிய நோயால் தாக்கப்பட்டது. அந்த நோய் எந்த ஊருக்கெல்லாம் போனதோ அங்கெல்லாம் ஒரு பெரிய அழிவை சந்தித்தார்கள். கிழக்கு திசையிலே ஆரம்பித்து ஐரோப்பா முழுவதுமாக அழிந்துவிட்டது. அதாவது Italy, France, Germany, Hungary, Poland ஆகிய எல்லா நாடுகளிலும் இந்த நோய் பரவி ஏறக்குறைய மூன்று ஆண்டுகள் இந்த நோயின் தாக்கம் அதிகமாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்கள். பெரிய நகரங்கள், சிறிய நகரங்கள், கிராமங்கள், அரண்மனைகள், ஏன் குருக்கள் கன்னியர்கள் வாழும் இல்லங்கள் கூட வசிப்பாரற்று வெறுமனே காலியாக கிடந்தது. மக்கள் எல்லோரும் துக்கத்தினாலும் துன்பத்தினாலும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கஷ்டங்களை அனுபவித்து வந்தார்கள். இந்த கஷ்டமான சூழ்நிலையிலே அன்னை மரியாள் கருணை கூர்ந்து இவர்களை பாவத்திலிருந்து மீட்க வேண்டும் என்பதற்காக ஒரு குருவானவரை தேர்ந்தெடுத்தார். அந்த குருவானவர் தான் முத்தி பேர் பெற்ற ஆலன் ரோச். ஆலன் ரோச் என்பவர் பிரான்ஸ் நாட்டில் உள்ள பெத்தானியா என்ற ஊரில் தினா நகரிலே பிறந்தவர். அவர் தன்னைத்தானே புனித சாமிநாதர் உருவாக்கிய டொமினிக்கன் சபையிலே தன்னை ஒரு குருவானவராக உருவாக்கி பணி ஆற்றிக்கொண்டு வந்தார். ஆலன் ரோச் ஒரு சிறந்த மறைநூல் அறிஞர், சிறந்த சொற்பொழி ஆற்றுபவர், சிறந்த பேச்சாளர், மரியன்னை மீது பக்தி உள்ளவர், திருப்பலியிலே நற்கருணை ஆண்டவர் மீதும் பக்தியுள்ள ஒரு குருவானவர். ஆலன் ரோச்சை தேர்ந்தெடுக்க மூன்று காரணங்கள் இருக்கு. அன்னை மரியாள் முதன் முதலில் சாமிநாதர் அவரிடம் ஜெபமாலை பக்தியை உருவாக்க சொல்லும்போது, இந்த ஜெபமாலை பக்தி இந்த தினா நகரிலே தான் உருவானது. இந்த தினா நகரிலே உருவான ஜெபமாலை பக்தி இங்கேதான் காணாம போயிற்று. இந்த பக்தியை மீண்டும் கட்டி எழுப்பதற்கு இந்த நகரமே சிறந்தது என்று அன்னை கண்டாள்.
மற்ற காரணம், புனித சாமிநாதரால் உருவாக்கப்பட்ட ஜெபமாலை பக்தி அந்த சபையை சார்ந்த இன்னொரு குருவாலே தான் அது திரும்பி புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று அன்னை விரும்பினார். எனவே சிறந்த சொற்பொழி ஆற்றக்கூடிய சாமிநாதர் சபையை சேர்ந்த ஒரு குரு அவர் ஆரம்பித்த இடத்திலேயே மீண்டும் இந்த ஜெபமாலை கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதுதான் அன்னை மரியாளின் சித்தம். எனவே அன்னை மரியாள் முத்திப்பேர் பெற்ற ஆலன் ரோச் அவர்களுக்கு தரிசனத்திலே இந்த ஜெபமாலை பக்தியை மீண்டும் இந்த ஊரிலே கட்டியெழுப்ப வேண்டும் என்று கட்டளையிட்டார். ஆலன் ரோச் இந்த கட்டளையை காதில் வாங்கி கொண்டு சிறிது காலம் எதுவுமே செய்யாமல் அவர் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டு வந்தார். ஒரு நாள் அவர் திருப்பலி ஆற்றிக் கொண்டிருக்கும் பொழுது நற்கருணை எழுந்தேற்றம் செய்யும் நேரத்திலே நமது ஆண்டவர் இயேசு அவருக்கு ஒரு கட்டளையை கொடுத்தார். என்ன அது? இவ்வளவு சீக்கிரம் மீண்டும் ஒரு முறை நீ ஏன் என்னை சிலுவையில் அறைகிறாய் அப்படி என்ற அந்த குரல் ஆலனை மிகவும் அச்சுறுத்தியது. அவர் உடனே, ஆண்டவரே என்ன சொல்கிறீர் என்று கேட்டார். ஆண்டவர் அதற்கு, அன்று ஒரு நாள் நீ செய்த பாவங்களுக்காக நான் சிலுவையில் அறையப்பட்டேன், இன்று மீண்டும் ஒரு முறை என்னை சிலுவையில் அறைகிறாய். எவ்வாறு என்றால், என் தாய் அன்னை மரியாளின் திரு ஜெபமாலை பக்தியை உன்னால் எடுத்துரைக்க போதிய ஞானமும் அறிவும் ஆற்றலும் உன்னிடம் இருந்தும் நீ அதை செயல்படுத்தவில்லை. எனவே என்னை இரண்டாவது முறையாக நீ சிலுவையில் அறைகிறாய். ஒருவேளை நீ இந்த பக்தியை நீ மக்களிடம் எடுத்து சொல்லியிருந்தால் அநேக பேர் மனமாறி இருப்பார்கள், அநேக பேர் பாவத்திலிருந்து மீட்டிருப்பார்கள். ஆனால் நீ அதை செய்யவில்லை. எனவே மக்கள் செய்த பாவங்களுக்கு நீயே காரணமாவாய் என்று சொல்லிவிட்டார். ஆலன் மிகவும் மனமுடைந்தவராய் முழந்தாளிட்டு அழுது ஆண்டவரிடமும் அன்னை மரியாரிடமும் மன்னிப்பு வேண்டினார். பிறகு அவர் அன்றே ஒரு உறுதிமொழி எடுத்தார். இன்று முதல் அன்னை மரியாளின் பக்தியையும் திரு ஜெபமாலையின் பக்தியையும் தினந்தோறும் என்னுடைய பிரசங்கத்திலே எடுத்து சொல்வேன். மக்களுக்கு நான் இதை எடுத்து சொல்லி அநேகரை இந்த ஜெபமாலை பக்தியிலே நான் ஒன்று சேர்ப்பேன் என்று உறுதி கூறினார். அதற்கு பிற்பாடு இந்த ஜெபமாலை பக்தியை கட்டி எழுப்புவதற்கு இரவும் பகலுமாக அவர் வேலை செய்தார். தன்னுடைய ஒவ்வொரு மறையுரையிலையும் அவர் ஜெபமாலையை பற்றி தான் பேசினார். மக்கள் ஜெபமாலையினால் மனமாற்றம் அடைய வேண்டும் என்றுதான் அவர் பேசினார். அதனால் அவர் அதில் வெற்றியும் கண்டார். பல கோடி மக்கள் அந்த போதனைகளை கேட்டு ஜெபமாலை பக்தியை தன் மனதுக்குள்ளே இறுக்கிக் கொண்டு ஜெபமாலையை செய்ய ஆரம்பித்தார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த ஜெபமாலையை நான் தினமும் செய்ய வேண்டும், இதோடைய இரக்கத்தை நான் பெற வேண்டும் என்பது முத்திப்பேர் பெற்ற ஆலன் ரோச்சியுடைய விருப்பம் மட்டும் அல்ல, அன்னை மரியாளின் விருப்பம் மட்டுமும் அல்ல, மாறாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நமது நற்கருணை ஆண்டவரின் விருப்பமும் அதுதான். எனவே நாம் தினந்தோறும் சிறப்பாக இந்த ஜெபமாலைக்கென்று கொடுக்கப்பட்ட இந்த மாதத்திலே சிறப்பாக ஜெபமாலை செய்வோம். அன்னை மரியாளை மகிமைப்படுத்துவோம். அன்னையின் பரிந்துரையால் இறைவனின் இரக்கத்தை நாடுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவளே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.